உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை உறவுகளுக்கு என் இனிமையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது Sudar Media, நான் உங்கள் ஓட்டுநர். இதற்கு முன்பு இந்த சுங்க கட்டணத்தின் வசூல் என்பது ஒவ்வொரு வழியாக மாறி இன்னைக்கு ஃபாஸ்டேக் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தில் வந்து நிற்கிறோம். பெருமளவில் பெருவாரியான வாகனங்களுக்கு ஃபாஸ்டேக் வந்து எடுத்திருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு கணக்கு கொடுத்துருந்தாங்க, இந்த தொலைவுக்கு இவ்வளோ ரேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதில் நிறைய மாற்றங்கள் வந்தது. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஃபாஸ்டேக் இனி ஜிபிஎஸ் மூலியமா வசூல் பண்ண போறோம். இதுல என்ன சாதகம் இருக்கு, பாதகம் இருக்குதுன்றதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம எல்லாருக்குமே ஜிபிஎஸ் எவ்வளோ முக்கியம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஜிபிஎஸ் இல்லைன்னா புதுசாக யாராவது ஒரு இடத்துக்கு கூப்பிட்டா அந்த இடத்துக்கு போகவே நம்ம வந்து தயங்குவோம். ஏன்னா கூகுள் மேப்பை பயன்படுத்துறதுக்கு ஜிபிஎஸ் ஒரு மிக முக்கிய ஆப்ஷனாக வந்து இருக்கு. ஜிபிஎஸ், ஜிபிஆர்எஸ் இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. ஜிபிஎஸ்ன்றது வேற, ஜிபிஆர்எஸ்ன்றது வேற. முதல்ல நம்ம விளங்கிக்கணும். ஜிபிஎஸ் அப்படின்றத பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபாஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டருக்கு நம்ம தேசிய நெடுஞ்சாலை வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கட்டணம் வந்து வசூலிப்பாங்க. 50 கிலோமீட்டருக்கு ஒரு டோல்கேட்டு தான் இருக்கும் அப்படின்றது இருந்தது. இந்த டோலை வசூல் பண்ணிக்கிற முறையில தான் ஒரு மாற்றம், அது ஃபாஸ்டேக். இப்போ அந்த ஃபாஸ்டேக்ல என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, கொண்டு வர போறாங்க அப்படின்னா, ஜிபிஎஸ் மூலயமா ட்ராக் பண்ணி இந்த வண்டி இவ்வளோ தூரம் தேசிய நெடுஞ்சாலையில வந்து பயணம் செய்யப்பட்டிருக்குது, அதனால இந்த வண்டிக்கான ஃபாஸ்டேக் மூலியமாக சுங்க கட்டணம் வந்து இவ்வளவுதான் எடுப்போம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு விதத்துல நல்லது அப்படின்றது கூட இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டருக்கு இந்த டிராஃபிக் இல்லாமல் அவாய்ட் பண்ணி போய்க்கலாம் அப்படின்ற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த சாலையை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மூலயமா கொஞ்சம் நெருடலாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா வெறும் 10 கிலோமீட்டருக்கு 70 ரூபா கொடுத்துட்டு போறது, வெறும் 10 கிலோமீட்டருக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த உள்ளூர் வாசிகள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ இதை அமலுக்கு கொண்டு வந்தால் இது போன்ற பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு இதுல இருந்து ஒரு விலக்கு கிடைக்கும். அப்படி இருந்தால் அதோடைய டேரிஃப் என்ன அப்படின்றது இன்னும் அறிவிக்காம இருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, இந்த ஃபாஸ்டேக்ல ஜிபிஎஸ் இது வந்து சாத்தியமா அப்படின்னா எதை கணக்கு பண்ணி இதை பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இதை ட்ராக் பண்றதுக்கு ஒரு டிவைஸ் இருக்கணும். இதை ட்ராக் பண்றதுக்கு ஒரு டிவைஸ் நம்ம வண்டியில இருக்கணும். இதை ட்ராக் பண்றதுக்கு ஒரு டிவைஸ் அந்த ஃபாஸ்டேக்ல இருக்கணும். அந்த ஃபாஸ்டேக் நிச்சயமா வந்து நம்மளுடைய மொபைல், ஆண்ட்ராய்டு மொபைல்ல லிங்க் பண்ண சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்டா ஒரு விஷயம் வந்திருக்கும். என்னன்னா ஃபாஸ்டாகினுடைய பயனாளர்கள் அவர்களுடைய கேஒய்சி, அந்த கஸ்டமர் டீடைல், அதாவது நோ your customer KYC, இந்த ஃபாஸ்டாக் பயன்படுத்தக்கூடியவர்களுடைய முழு விவரங்கள் வந்து ஜனவரி 31க்குள்ள அப்டேட் பண்ணியிருக்கணும் அந்த ஃபாஸ்டேக்ல. அப்படி இல்லைன்னா ஃபாஸ்டேக் வந்து பயன்படுத்த முடியாது அப்படின்றத ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னவோ இது வேற தகவலாக வந்திருக்கு. ஜிபிஎஸ் மூலியமாக ஃபாஸ்டேக்ல எவ்வளவு தூரம் பயணிக்கிறீங்களோ அதற்கேற்ற போல இந்த Toll வந்து வசூலிக்கப்படும் அப்படின்றதும் சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டுத்தும் ஏதோ ஒரு மேட்ச் இருக்கிற மாதிரி தோணுது. இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் இன்னைக்கு ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து எவ்வளோ பாதிப்புகளை வந்து தரக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நிறைய செய்திகள் வந்து பரவிட்டு இருக்குது. இந்த மாதிரியான தொழில்நுட்பங்கள்ல இந்த Fastag மூலியமா ஜிபிஎஸ்ஸை கணக்கு பண்ணி டோலை வந்து வசூல் பண்ணிக்கிறது சாத்தியமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுல டேரிஃப் என்ன அப்படின்றத ஒரு 50 கிலோமீட்டர் போறதுக்கு எவ்வளோ, 10 கிலோமீட்டர் போறது எவ்வளோ, இல்லை கிலோமீட்டர் படி எவ்வளோ அப்படின்றதுல சொல்லிட்டாங்க அப்படின்னா இன்னும் மக்களுக்கு தெளிவான விளக்கம் வந்து கிடைச்சிடும். இப்போ வந்திருக்கிற தகவல் வரைக்கும் இதுதான். இதன் பிறகு இந்த ஃபாஸ்டேக்ல என்ன அப்டேஷன் வருது, ஜிபிஎஸ் மூலியமா வசூல் பண்றது என்ன அப்டேஷன் வருது அப்படின்றத உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.